எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் சிம்ம ராசி அன்பர்களே, வார ராசி பலன்களுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். 2025 ஆகஸ்ட் 12 துவங்கி 18 வரை தமிழிலே விஸ்வாவசு வருடம், தட்சிணாயன புண்ணியகாலம், ஆடி 27 முதல் ஆவணி மாதம் 2ஆம் நாள் வரை. இந்த நாட்களுக்கு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திற்குள்ளும், அதைத் தொடர்ந்து திதி நட்சத்திரங்களுடைய விரிவான சிறப்புகளை பற்றியும் விசேஷங்களை பற்றியும் இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் நிலையிலே ஒரு அற்புதம் என்னவென்றால் சுக்கிரன் மற்றும் குரு இணைந்து இருப்பது. இது ஒரு வசீகரிக்கக்கூடிய அந்த வசி யோகத்தை தருகிறது. இது ஒரு வெற்றியை தரும். லாப நிலையிலே லாபத்தை நோக்கிய ஈர்ப்பு என்பது ஏற்படும். அது சார்ந்த விஷயங்களிலே வெற்றி. அது மட்டுமல்லாமல் இந்த வார துவக்கத்திலேயே புதன் அஸ்தங்கத வக்கரமாக இருந்த 12ஆம் இடத்து புதன் உங்களுக்கு 2ஆம் இடத்து அதிபதி, லாபாதிபதி 12ஆம் இடத்துல இருப்பது என்பது ஏதோ ஒரு செலவு, அது ஒரு மன மகிழ்ச்சிக்காக, அயன சயன போகங்களுக்காக அயனங்கள் பயணங்கள் ஏற்படும், இன்ப சுற்றுலா போன்ற விஷயங்கள் இருக்கும். இல்லை என்றால் சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பிற்கு இல்லத்திலே ஏதேனும் ஒரு செலவுகள் வரலாம். அல்லது ஏதோ ஒன்று நீங்கள் விரும்பிய பொருளை, எது ஒன்று உங்களுக்கு மனதுக்கு என்ஜாய்மெண்ட் என்ற அந்த மகிழ்ச்சி நிலையை தருகிறதோ அதற்காக ஒரு வெற்றியை பெறுவதற்கு, ஒரு மன மகிழ்ச்சி என்ற வெற்றியை பெறுவதற்கு ஒரு செலவுகளை தரக்கூடியதாக இருக்கும். பெரும்பாலும் 2 11ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்துல வக்கரம் மறைவு சூரியன் உங்களுடைய ராசிநாதனோடு இணைந்திருந்த நிலையிலிருந்து இப்போது உதய புதனாக இருக்கிறார். மிக மிக கவனம் தேவை என்று எதற்காக தந்திருக்கிறேன் என்றால், உங்களுடைய ராசிக்கு சந்திரனானவர் 7, 8, 9, 10 என்ற இந்த நிலைகளிலே பயணிப்பார். வாரத்தினுடைய துவக்கத்திலே திங்கள் மற்றும் செவ்வாய் கிழமைகளிலே ராகுவோடு இணைந்த சந்திரனாக, ராகு சந்திரன் இணைவு என்பது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் நிலையிலே இருக்கும். இந்த 7ஆம் நிலையிலே இந்த ராகு சந்திரன் இணைவு என்பது மன மகிழ்ச்சியை தரும், ஏதோ ஒரு விதத்திலே உங்களுக்கு ஒரு சுகம் தரும். இருந்தாலும் கூட விஷயங்களிலே ஒரு படபடப்போ கவனமில்லாத தன்மையோ இருந்தால் அது நிச்சயமாக அது சற்று ஏதேனும் ஒரு தடை தாமதத்தை தந்துவிடும். ஆகினால் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். அதேபோல் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளிலே சனி பகவானோடு இணைந்த ஒரு சந்திரன் அந்த ஒரு 2 நாட்கள். ஆகையினால் உடல்நலம் சார்ந்து சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக தேவை. ஏனென்றால் அஷ்டம நிலையிலே சந்திரன் வக்கரம் பெற்றிருக்கும் போது எது செய்தாலும் அதில் ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு நிலை மனதில் இருக்கும். அந்த நம்பிக்கை இல்லாத நிலையிலே இருந்து நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையோடு சாத்வீக முயற்சிகளை எடுக்கும் போது விஸ்வரூப வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது வெள்ளி சனிக்கிழமைகளிலே பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் நிலையிலே சந்திரன் செவ்வாயினுடைய பார்வை பெற்ற சந்திரனாக இருக்கிறார். செவ்வாயானவர் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் நிலையில இருந்து இருக்கக்கூடிய அந்த காரணம் நிலம் சார்ந்த விஷயங்கள், வீடு வாங்க, வாகனம் வாங்க, இதுல எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே வெற்றியை தரும். ஆனால் இந்த படபடப்பு, தூக்கமின்மை இது போன்ற நிலைகளில சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தலைவலி, வயிறு வலி போன்ற இந்த உடல்நல கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்பு. ஆக மொத்தத்தில் இந்த வாரத்துல உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலே சற்று கூடுதலான எச்சரிக்கை என்பது தேவை. அடுத்தது ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை 17, 18 ஆகஸ்ட் மாதத்தில் ஆகிய 2 நாட்களும் ஆவணி 1, 2 என்று வரும். 10ஆம் இடத்துல சந்திரன் இருப்பார். இந்த 10ஆம் இடத்து சந்திரன் உங்களுடைய ராசியிலே சனி பகவானுடைய பார்வை பிடியிலே இருப்பார். 10ஆம் இடத்திற்கு சந்திரன் வரும்போது அவர் பார்வை பிடி, யாருடைய பார்வை பிடி? சனி பகவானுடைய பார்வை பிடியிலே இருப்பார். ஆகையினால உங்களுக்கு உரிய விஷயங்களிலே சந்தோஷம் ஏற்படும். தேவையில்லாத விஷயங்களிலே நீங்கள் தலை, அதாவது உங்களுடைய மூக்கை நுழைத்தீர்கள் என்றால் அதிலே மன வருத்தம் ஏற்படும். இந்த காலகட்டம், இந்த வாரம் என்பது நீங்கள் அதிகப்படியான கவனம் என்பது உங்களுடைய உடல் நலத்திலே செலுத்த வேண்டும். அதேபோல் இந்த வசியோகம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது மிக அற்புதம். ஒரு அழகு சார்ந்த ஒரு முன்னெடுப்பு, அதாவது அழகாக இருக்க வேண்டும் அல்லது ஒரு குரூமிங், இதுக்கான விஷயங்களில் ஈடுபடுவீர்கள். அது மட்டுமல்லாமல் வாழ்க்கையில ஒரு அர்த்தத்தோடு செயல்பட வேண்டும் என்ற எண்ணமும் மேலோங்கக்கூடிய அமைப்பை இது தரும். இந்த வாரத்துல மேலும் ஒரு விஷயத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது என்னவென்றால், உங்களுடைய ராசி சிம்மம், சிம்ம ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் புதன், 2ஆம் இடத்துல செவ்வாய். ஆகையினால ராசிக்கு முன்பின் அசுப கிரகங்கள் என்ற வேத ஜோதிடத்திலே சொல்லப்படக்கூடிய கிரகங்கள், ராசிநாதனாகவே இருந்தாலும் சூரியன் 12ல இருக்கிறார். இதன் காரணமாக சற்று உங்களுடைய திங்கிங் பாசிட்டிவ் திங்கிங்காக வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தன விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. எப்படி தன விரயம் என்றால், குரூர எண்ணம், எதை நினைத்தாலும் நீங்கள் சாதித்து விடலாம். அது மட்டுமல்லாமல் ககல யோகம் வேறு இந்த வாரத்திலே அமைந்திருக்கிறது. இந்த ககல யோகம் என்பது இந்த செவ்வாய் மற்றும் குரு இருக்கக்கூடிய நிலைகளில ஒரு அசாத்திய தைரியம் வரும். அதனோடு கூட நரி தந்திரம் ஏற்படும்.
தெம்பும் வந்துவிடும். உடலுக்கு தெம்பு, ஆற்றல். செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது ஒரு ஆற்றல், சனியினுடைய பார்வை பிடியில். ஆகினால் நினைத்ததை சாதித்து காட்ட வேண்டும் என்று, எப்படியாவது சாதித்து காட்ட வேண்டும் என்று ஒரு கன்னிங், ஒரு தந்திர மனப்பான்மையோடு செயல்பட்டு யாரையும் எப்படியும் எளிதிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதனால் இதை நல்ல விஷயத்திற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்களிலோ அல்லது யாரையேனும் பழித்திருப்பது அல்லது கோபத்தோடு இருப்பது என்பது, அஸ்திரங்களை கையில் எடுப்பது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. பேச்சிலும் கூட மிக கவனம் தேவை. ஏனென்றால் இரண்டாம் இடத்து செவ்வாய் உங்களுடைய பேச்சிலே ஒரு தீவிரத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பதற்கும், ஒரு சிறிய தவறு என்றாலும் கூட அதற்கு பெரிய பிரச்சனை, தண்டனைகளை எல்லாம் தரக்கூடிய நிலையையும் சனி பகவானுடைய அந்த பார்வை பிடி தருகிறது. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலையிலே உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணப்படக்கூடியவர். ஆகையினால் இதுவரை ஏதாவது தடங்கல்களில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உணர்ந்தீர்கள் என்றால் அந்த தடங்கல்களை எதனால் ஏற்படுகிறது அந்த தடங்கல்கள் என்று யோசித்து அந்த தடங்கல்களுக்கு தடை போடக்கூடிய முயற்சி என்பது வெற்றியை தந்துவிடும். வாரத்தினுடைய கடைசி பகுதி என்று சொல்லும் போது அந்த 17, 18 அடுத்த ஞாயிறு, வரக்கூடிய ஞாயிறு மற்றும் அடுத்த திங்கள் என்று பார்க்கும்போது நவாசி யோகங்களிலே தாமினி யோகத்தோடு அமையக்கூடியதாய் இருக்கிறது. இந்த நவாசி யோகங்களிலே இந்த தாமினி யோகம் என்பது உங்களுடைய வாழ்க்கை துணை, குழந்தைகளுக்கு நல்ல ஆன்மீக ஞானத்தையும் அறிவையும் தந்து செல்வ செழிப்பிற்கான அந்த நோக்கத்திலே செயல்படும் போது வெற்றி என்பது இருக்கும். புதன் இருக்கக்கூடிய நிலை என்பது 12ஆம் இடத்துல இருப்பார். வார கடைசியில சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆவணி சூரியனாக வந்து அற்புதமான பலன்களை அள்ளித் தருவார். அதனால் சூரியனுடைய சட்பலமும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது. நினைத்ததை சாதிக்கக்கூடிய அமைப்பை, பிரம்ம யோகத்தை, சந்தோஷத்தை தரக்கூடியது. அது மட்டுமல்லாது வசுமதி யோகம் நினைத்ததை விட அதிகப்படியான செழிப்பை தரக்கூடிய ராஜயோகங்களை எல்லாம் தருகிறது. சனி பகவான் இருக்கக்கூடிய 6ஆம் இடத்து அதிபதி அவர் 8லே இருக்கிறார். அவர் அஷ்டமச்சனி என்றாலும் உங்களுக்கு கஷ்டங்கள் தரப்போவதில்லை. அதனால் எப்படியேனும் ஒரு அற்புதங்களை, வெற்றியை இவற்றையெல்லாம் தருவதற்கான வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் தருகிறது. சிவன் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது. செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் சஷ்டி திதி அன்று முருகன் வழிபாடு செய்வதும், பெருமாள் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வதும், கோகுலாஷ்டமியும் வருகிறது, ஆனால் கிருஷ்ணர் வழிபாடு செய்வது, இவையெல்லாம் மனதிற்கு இனிய ஏற்றங்களையும் நல்ல மாற்றங்களையும் உங்களுக்கு தரும். மனதை ஒருநிலைப்படுத்தி வைத்துக் கொள்ள யோகா தியானம் செய்வது, உடல் நலத்தின் மீது கூடுதல் அக்கறை என்பதை எடுத்துக்கொள்வது, வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவதற்கான முயற்சி என்பது வெற்றி தருவதாகவும் அமையும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்து இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு சூரியனானவர் உங்களுடைய ராசிக்கே வாரத்தினுடைய கடைசியில் வந்து விடுவார். ஆகினால் வார ஆரம்பத்திலே செலவுகளை சற்று கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளில் இருந்தால் வெற்றி என்பது நிச்சயம். உங்களுடைய தொழில் வியாபாரத்திலே வெற்றி என்பது இருக்கும். எதிலும் படபடப்பில்லாமல் செயல்படுங்கள். பூரம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களை, பூரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். வீண் செலவுகள் குறைத்துக் கொள்வது அல்லது ஏதேனும் குரூமிங் அழகுபடுத்திக் கொள்கிறேன் என்று தேவையில்லாத விஷயத்திலே சென்று சிக்கிக் கொள்வதை எல்லாம் தவிர்க்க வேண்டும். பொதுவிலே சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களோடு வயதிலே மூத்த ஒரு உறுப்பினர் ஒரு நண்பராகவோ அல்லது அவர்கள் மீது ஏதோ ஒரு நாட்டம் ஏற்பட்டு ஏதோ ஒரு செலவு செய்து விடுவதோ அல்லது ஏதோ மனவசியமோ பணவசியமோ எதிலும் சிக்காமல் இருப்பது மிக முக்கியம். மகம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலே கேது, வாரத்தினுடைய கடைசியிலே ராசிநாதனும் கேதுவோடு இணைந்திருப்பது அந்த யுக்த யோகம் என்ற அமைப்பை ஏற்படுத்தும். இருந்தாலும் கூட லாபம் என்பது குரு பகவானுடைய பார்வை பலத்தினால் அற்புதமாக கூடும். உங்களுக்கு தொழில் வியாபாரம் இவையெல்லாம் செழிப்பை ஏற்படுத்தும். தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சி என்பது இருக்கும். பொதுவில் உடல்நலத்திலே கவனம். வயிறு சார்ந்த பிரச்சனைகள், வயிறு கோளாறு, அஜீரண கோளாறு எல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிலே கவனமாக இருங்கள். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு சூரியன் எழுவதற்கு முன்பு எழுந்து உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். எனது அன்பு நேயர்களே, இந்த வாரத்தினுடைய நிலையை, சந்திரனுடைய நிலையை பார்க்கும்போது பொதுவிலே எல்லா ராசிக்காரர்களும் உடல் நலத்தில் கவனம், மனநலத்தில் கவனம், பேச்சிலே கவனம், அதே போல் உண்ணக்கூடிய உணவிலே கவனம், இவையெல்லாம் நிச்சயமாக தேவை. சந்திரன் ஆகஸ்ட் 11, 12 திங்கள் செவ்வாய்க்கிழமைகளில ராகுவோடு இணைவு. ஏதேனும் நோய் இருந்தாலும் சற்றென்று வெளியே தெரியாது, பின்னர் தான் சிக்கலாகும். அதனால் நோய் ஏற்படக்கூடிய, இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய, தொற்று நோய் ஏற்படக்கூடிய விஷயங்களில் தவிர்த்திருப்பது நல்லது. ஆகஸ்ட் 13, 14 புதன் வியாழக்கிழமைகளில வக்ர சனியோடு இணைவு. இது புணர்ப்பு தோஷமாக மாறக்கூடிய அமைப்பு. உடல் நலத்திலே கவனம், மனநலத்திலே கவனம், பேச்சிலே கவனம். அதே போல் ஆகஸ்ட் மாதத்திலே 15 மற்றும் 16, ஆகஸ்ட் 15 இந்திய சுதந்திர தினம், ஆகையினால் விடுமுறை. விடுமுறையை கொண்டாடுகிறேன் என்று ஏதேனும் சிக்கலிலே சிக்கிக் கொள்ளக்கூடாது. அதாவது அதிக நேரம் தூங்குவதும் தவறு, அல்லது வேறு ஏதேனும் ஒரு செயலிலே தேவையில்லாது ஈடுபடுவதும் தவறாக அமையும். ஏனென்றால் செவ்வாயினுடைய அஷ்டம பார்வை பிடியில ஆகஸ்ட் 15, 16 சந்திரன் இருப்பார். ஆகஸ்ட் 17 ரிஷப ராசியில் சந்திரன். ஆகையினால இந்த நிலையில் சற்று உங்களுக்கு ஆறுதல் என்று இருந்தாலும் கூட சந்திரனுடைய விஷயத்துல நீங்கள் இந்த வாரம் முழுக்க உடல் நலத்திலே கவனமாக இருப்பது நலம்.
ஆடி மாதம் 26ஆம் நாள், விஸ்வாவசு வருடம், தட்சிணாயன புண்ணியகாலம், திங்கட்கிழமை ஆகஸ்ட் 11. இந்த நாள் திதி 10:34 வரை திதியை, பின்னர் திருதியை. சதயம் நட்சத்திரம் 1 மணி 1 PM வரை, பிறகு பூரட்டாதி. பகல் 1 மணி வரை சித்த யோகம். ஆகினால் பகல் 1 மணி வரை நல்ல காரியங்கள் தேவையானவற்றை அனைத்தும் செய்யலாம். ஆடி என்பது பார்க்க இந்த நாளிலே அவசியம் தேவையில்லை. பெண் பார்க்க, பெயர் வைக்க, ஜாதக பரிவர்த்தனை செய்ய, பெண் வீட்டார் இடத்துல சென்று உணவருந்த அல்லது திருமணம் பார்ப்பதற்காக, திருமணம் முடிப்பதற்கு ஏற்ற விஷயங்களை துவங்குவதற்கெல்லாம் ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி 27 செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 12 திதி 8:41 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 11:52 AM வரை, பிறகு உத்திரட்டாதி. பகல் 11:52 வரை மரணயோகம், அதன் பின்னர் அமிர்த யோகம். செவ்வாய்க்கிழமை என்றாலே மதியத்திற்கு மேல் நல்ல காரியங்கள் செய்யலாம். செவ்வாய்க்கு உச்சிக்கு மேல் அச்சமில்லை என்ற ஒரு வாக்கியம் இருக்கிறது. மகா சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் வழிபாடு. இந்த நாளிலே எந்த சதுர்த்தியில் விநாயகரை வழிபடவில்லை என்றாலும் கூட இந்த நாளிலே விநாயகரை வழிபடுவதன் மூலமாக நிலம் சார்ந்த பிரச்சனை, சகோதர சகோதரி சண்டை, செவ்வாய் தோஷ பிரச்சனைகள், திருமண தடைகள், குழந்தைகளுடைய ஞாபக சக்தி இன்மை, இவையெல்லாம் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தியும் இணைந்து வருவது என்பது அங்காரக சதுர்த்தி. சிறப்பாக செவ்வாய் தோஷ நிவர்த்திக்கான பூஜை என்பது எளிதிலே விநாயகரை வழிபடுவதன் மூலமாகவே இவையெல்லாம் உங்களுக்கு கைகூடும். நில விஷயங்களிலே, நிலம் சார்ந்த விஷயங்களிலே, வீடு சார்ந்த விஷயங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும், தீரும். அடுத்தது புதன்கிழமை ஆடி 28 ஆகஸ்ட் 13 2025 6:36 AM வரை சதுர்த்தி. அதன் பின்னர் 4:23 AM, அதாவது மறுநாள் வியாழக்கிழமை காலை வரை பஞ்சமி. அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் உத்திரட்டாதி 10:32 AM வரை, பிறகு ரேவதி. பகல் 10:32 வரை சித்தயோகம். அதற்குள் தேவையான நல்ல விஷயங்களை துவங்குவது, செய்வது எல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 10:32க்குள் பசுமாட்டிற்கு உணவு தருவது, தீவனம் தருவது மிக அற்புத பலன்களை உங்களுக்கு தரும். அவமாகம் இந்த நாளிலே தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது வியாழக்கிழமை விஸ்வாவசு வருடம் தட்சிணாயனம் ஆடி மாதம் 29 ஆகஸ்ட் 14 2025 2:07 AM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. ரேவதி நட்சத்திரம் 9:05 AM வரை, பிறகு அஸ்வினி. நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் ஒரு சுப நாள். ஆகையினாலே தேவையான அனைத்து நல்ல காரியங்களையும் செய்யலாம். ஆலா சஷ்டி என்று போட்டிருக்கும் பஞ்சாங்கத்தில் முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். திருமண தடைகள் விலகும். எப்படிப்பட்ட ஒரு விஷமான ஒரு விஷய சர்க்கிள் என்று சொல்வார்கள், ஒரு விஷ வளைவிற்குள் சிக்கியிருந்தாலும் கூட அதிலிருந்து வெளிவருவதற்கு இந்த சஷ்டி வழிபாடு என்பது அற்புதத்தை தரும். செவ்வாய் முருகன் வழிபாடு செய்யலாம் இந்த வாரத்தில். சஷ்டி வியாழக்கிழமை முருகன் வழிபாடு, ஆலா சஷ்டி. தடைபட்ட மற்றும் நின்ற காரியங்கள் இப்போது அனுகூலமாக இந்த நாளிலே துவங்கினால் நடக்கும். அது மட்டுமல்லாமல் ராகு கேது தோஷங்கள் விலகுவதற்கும் பூஜை செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை விஸ்வாவசு தட்சிண அயன ஆடி 30 ஆகஸ்ட் 15 2025. இந்த நாள் இந்தியாவின் இனிய சுதந்திர தினம். சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். திதி 11:50 PM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. அஸ்வினி நட்சத்திரம் 7:36 AM வரை, பிறகு பரணி. நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. ஆனால் இந்த நாளிலே தெய்வ காரியங்களுக்கு மிக மிக ஏற்ற நாள். இந்த நாளை பொறுத்தவரை கிருஷ்ணரை வழிபட, விஷ்ணுவை வழிபட 10 மடங்கு அற்புத பலன்களை தருவார். ஒரு பூஜை 10 மடங்கு பலன்களை தரக்கூடிய அற்புதம். இதற்கு பெயர்தான் தச பல விரதம் என்று சொல்வார்கள். தச பலம் என்றால், தசம் என்றால் 10, 10 மடங்கு அற்புதங்களை தரக்கூடிய அமைப்பு. இந்த நாளிலே திருக்கணிதத்தின் அடிப்படையிலே கோகுல அஷ்டமியாக அமைகிறது. ஏனென்றால் இரவு 11:50 PM Ashtami உதயமாகிறது. ஆகையினாலே இது கோகுலாஷ்டமி நாளாக இரவிலே வருகிறது. ஆனால் மறுநாள் தான் கோகுலாஷ்டமியை நாம் கொண்டாடுகிறோம். அதாவது சனிக்கிழமை தான் கோகுலாஷ்டமியை கொண்டாடுவோம். இது சீதலா விரதம் என்ற நாளாகவும் அமைகிறது. சீதலா தேவிக்கு, அதாவது பராசக்தி அம்மன் வழிபாடு, உக்ரதெய்வ அம்மன், இவற்றுக்கெல்லாம் தயிர் சாதம் வைத்து நிவேதனம் செய்து வழிபாடு செய்வது என்பது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய உஷ்ண நிலையை குறைத்து நன்மைகளை ஏற்படுத்தும். ஆகையினால் உக்ர பெண் தெய்வங்களை வழிபட ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது சனிக்கிழமை விஸ்வாவசு தட்சிணாயனம் ஆடி 31 ஆகஸ்ட் 16 2025 9:34 PM வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. பரணி நட்சத்திரம் 6:05 AM வரை, பிறகு கார்த்திகை நட்சத்திரம் மறுநாள் 4:38 AM வரை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4:38 வரை கார்த்திகை, அதன் பிறகு ரோகிணி. நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகமாக சனிக்கிழமை அமைகிறது. இன்று கிருத்திகை.
முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. ஆடியில் இரண்டாம் கிருத்திகை நட்சத்திரமாக, அதாவது ஆடி மாத துவக்கத்திலேயே ஒரு கிருத்திகை நட்சத்திரம் வந்தது. இது இரண்டாவது கிருத்திகை நட்சத்திரம். இதுதான் ஆடி கிருத்திகை. மன்வாதி புண்ணிய தினம் 1:52 இரவு 1:52 அளவிலே சூரியன் சிம்ம பெயர்ச்சி, சிம்ம ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிவிடுகிறார். ஆகினாலே ஆவணி மாதமானது துவங்கிவிடும். சிம்ம ரவி ஸ்தானு அஷ்டமி என்று சொல்வார்கள். இந்த ஸ்தானு அஷ்டமி நாளிலே உப்பு நீர் மட்டும், லேசாக உப்பு கலந்த நீரை மட்டும் 4 ஜாமங்களும் அருந்தி சிவனுக்காக விரதம் இருந்தால் புண்ணிய பலன்கள் கோடி. வாக்கியப்படி இந்த நாள் கோகுலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு. இரவிலே வழிபாடு செய்வது, கிருஷ்ணரை வழிபாடு செய்வது இல்லத்திலே உங்களுக்கு தொடர்ந்து செல்வ செழிப்பையும் தன தானிய சம்பத்து, பால் பொருட்கள் மற்றும் குழந்தை வளம் இவற்றிற்கு மிக சிறப்புகளை தரும். ஆகையினால் பலவிதமான பலகாரங்களை வைத்து கிருஷ்ணரை வழிபாடு செய்வதற்கு மிக உன்னதமான அற்புத நாள். மன மகிழ்ச்சி ஏற்படும். இந்த நாள் பகல் 12 மணிக்கு மேல் அகத்திய நட்சத்திரம் உதயமாகிறது. கெனோபஸ் என்று சொல்வார்கள். இது இந்த நாள் முதல் வீடு கட்டும் பணியை துவங்கலாம். இந்த கனோபஸ் நட்சத்திரத்தை நமக்கு வேத ஜோதிடம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே அது எந்த நேரத்திலே துல்லியமாக மறைகிறது, உதயமாகிறது என்றெல்லாம் சொல்லி இருக்கிறது. நீங்கள் இந்த பதிவுகளை கேட்கும் போது இந்த வேத ஜோதிடத்தினுடைய அறிவியல் ரகசியங்கள் என்பது உங்களுக்கு அவ்வப்போது நான் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் இப்படி ஒரு நட்சத்திரம் இருக்கிறது என்பது நம் இந்தியாவிலும் மற்ற கடல் வழி பயணத்தை மேற்கொண்ட சில நாடுகளும் இது தெற்கு திசையிலே இந்த நட்சத்திரத்தை பார்த்து பயணப்பட்டார்கள் என்று நமக்கு வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது. ஆனால் ராபர்ட் ஹியூஸ் என்பவர்தான் 1592 இப்படி ஒரு நட்சத்திரம் இருக்கிறது என்று சொல்கிறார். ஆனால் நமக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அகத்திய நட்சத்திரம் உதயம் அஸ்தமனம் பற்றிய கணக்குகள் இருக்கிறது. எனக்கு என்னுடைய குடும்ப ஜோதிடத்தினுடைய அந்த டீச்சிங், அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த தீட்சையின் அடிப்படையில இந்த கணக்குகளும் எனக்கு சொல்லித்தரப்பட்டு இருக்கிறது. இந்த நட்சத்திரத்தை பற்றி எப்போது முதல் முதலிலே சொல்கிறார் என்றால், ஒரு மேற்கத்திய ஆள், அவர் ஒரு அஸ்ட்ரானமர், அவர் ஒரு வானியல் சாஸ்திர நிபுணராக இருந்தவர் ராபர்ட் ஹியூஸ் என்பவர். 1592 அவர் ஒரு புத்தகத்தை எழுதுகிறார், டிராக்டாட்டஸ் டி குளோபிஸ் என்ற அந்த புத்தகம். ஆனால் இந்த புத்தகத்துல அவர் ஒரு நட்சத்திரம் இருக்கிறது, நட்சத்திர மண்டலத்தை குறிப்பிடுகிறார். பின்னர் கரினா என்ற நட்சத்திர தொகுப்பிற்குள் இந்த அகத்திய நட்சத்திரம் கெனோபஸ் வைக்கப்பட்டிருக்கிறது. இது சூரியனை காட்டிலும் 13,600 மடங்கிற்கு மேல் சக்தியும் பிரகாசமும் வாய்ந்தது.
இந்த நாள், அதாவது இந்த நாளில சனிக்கிழமை ஆடி மாதம் முடியும் நாளாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் துவங்குகிறது. ஆகஸ்ட் 17, 2025 7:24 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. ரோஹிணி நட்சத்திரம் 3:17 AM வரை, பிறகு மிருகசீரிட நட்சத்திரம். ஆவணி 1 ஆகஸ்ட் 17 விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுக்கான பூஜைகள் செய்வது என்பது அதிகாலை 1:30 மணி முதல் 10:30 மணி காலைக்குள் முடிக்க வேண்டும். ஆகினால் சூரியோதயம் நேரத்திலே விஷ்ணு கோயில்கள் நிச்சயமாக திறக்கப்பட்டிருக்கும். அப்போது பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, அந்த ஆராதனைகளில் பங்கேற்பது, அது மட்டுமல்லாமல் 27 மலர்களை கொடுத்து சமர்ப்பித்து இந்த பெருமாள் வழிபாட்டில் ஈடுபடுவது, 27 முறை கோயிலை வலம் வருவது, அது மட்டுமல்லாமல் பெருமாளுக்கு தேங்காய், பழம், பூ, துளசி இவற்றையெல்லாம் வைத்து வழிபாடு செய்வது என்பது இந்த நாளிலே மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். எளிய மந்திரமான ஓம் நமோ நாராயணா என்ற எளிய மந்திரத்தை குறைந்தது 27 முறையாவது சொல்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த நாள் சூன்ய திதி, கிருத யுகாந்தம். இன்று சனி தோஷ பரிகார பூஜைகளை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 17 செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து பதிவுகள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். இது பயனுள்ளதாக நாளும் கோளும் என்ன செய்யும் என்பதை பற்றியும், நாளும் கோளும் தரக்கூடிய நிலைகளை பற்றியும், அதோடு கூட இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய நுட்பங்களை உங்களுக்கு தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். இதை ஷேர் செய்து உங்களுடைய ஆதரவை நல்க அன்போடு வேண்டுகின்றேன். Subscribe, like, share. நன்றி.